ஸ்ரீ விவேகானந்தரின் அமுத வாக்கு. ஸ்ரீ விவேகானந்தரின் அமுத வாக்கிலிருந்து ஒரு சில துளிகளை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். தியான பயிற்சி. பெருவிரலால் வலது நாசியை அடைத்து ஓம் என எட்டு முறை உச்சரித்து கொண்டு மூச்சை நிறுத்தினாய். பிறகு இடது நாசியை திறந்து ஓம் என்பதை நான்கு முறை உச்சரித்தவாறே முன்போல் அடிவயிற்றை உள்ளிழுத்து மூச்சை வெளியே விடு. ஒவ்வொரு முறை செய்யும் போதும் முன்னர் கூறிய செயல்கள் அனைத்தையும் இருமுறை செய். அதாவது ஒவ்வொரு நாசிக்கும் இரண்டு வீதம் நான்கு பிராணாயாமங்களை செய். ஆசனத்தில் அமர்வதற்கு முன் பிரார்த்தனை செய்வது நல்லது. இதை ஒரு வாரம் செய்ய வேண்டும். பிறகு மூச்சுக்களின் கால அளவை படிப்படியாக அதிகப்படுத்து. கால அளவு விகிதத்தை மாறாமல் வைத்துக்கொள். அதாவது மூச்சை உள்ளே இழுக்கும்போது ஆறு முறை ஓம் என்று உச்சரித்தால் மூச்சை வெளியே விடும்போது அதே ஆறு முறையும் கும்பகத்தின் போதும் பன்னிரு முறையும் செய். இந்த பயிற்சிகள் நம்மை மேலும் மேலும் ஆன்மீகவாதிகளாக, மிகவும் தூயவர்களாக, புனிதமானவர்களாக ஆக்கும். நேர்பாதையை விட்டு கிளைப்பாதைகளில் செல்லவோ சித்திகளை நாடவோ செய்யாதே. நம்முடன் தங்கி வளரும் ஒரே ஆற்றல் அன்பே. தியானத்தின் வாயிலாக இறைவனை அடைய முயல்பவன் மனத்தளவில், உடலளவில், ஒழுக்கத்தில், ஆன்மீகத்தில் சிறந்தவனாக இருக்க வேண்டும். இதை பின்னணியாக கொண்டு முன்னேறு. ஒழுக்கம் உடையவர்களாக ஆகும் ஆற்றலை நாம் பெற வேண்டியிருக்கிறது. அருளை பெறும் வரை நம்மால் நம் செயல்களை அடக்க இயலாது. ஒழுக்க நெறிகளை செயல்முறையில் கொண்டு வரும் திறமை யோகமே நமக்கு அளிக்கிறது. ஸ்ரீ விவேகானந்தரின் அமுத வாக்கிலிருந்து ஒரு சில துளிகளை கேட்டீர்கள். தொடர்ந்து கேளுங்கள். நன்றி, வணக்கம்.